இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். போகர் ஏழாயிரம் நூலிலிருந்து பதிமூணாவது பாடல். அவத்தைக்கு இருப்பிடம் மூலமாகும். அழகான காதலிப்பூ எட்டிதழாய் நிற்கும். நவத்திற்கு நந்தியானுள் வாயில் நிற்பாள். நற்சிவமாம் சிகாரத்தில் கோடியாகும். வவத்தைக்கும் வாய் திறவான் மலனால் மூடும் ஐந்தனே. எட்டிதழில் எட்டு சக்தி பவத்தைக்கு சக்தி எட்டின் பேருதென்றால் பாங்கான அனிமாவும் லகிமாதானே அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: அவத்தை என்னும் அண்டத்திற்கு இருப்பிடம் நமது மூலமே ஆகும். மூலாதார சக்கரம் அது ஆசனவாய்கிட்ட இருக்கும். அது வந்து மூலாதார சக்கரம், அதை தான் மூலம் என்று சொல்கிறாரு. நமது முக்கோண சக்கரமான உடல் முழுவதும் அண்டத்தின் சக்தி இயங்குகிறது. நமது உடல் முழுவதும் பார்த்திங்கன்னா அண்டத்தின் சக்தி தான் இயங்குகிறது அப்படின்னு போகர் சித்தர் சொல்கிறார். அந்த சக்தி எட்டு இதழ்கள் கொண்ட மலர் போல் நமது தலையில் உறுப்புகளாக அமைந்துள்ளன. அவை கண்கள், காது, மூக்கு, துவாரங்கள், வாய், புருவமத்தி என்னும் எட்டாகும். இந்த எட்டு உறுப்புகளும் அண்டத்தினுள்ள அனைத்தையும் அறிவதற்கும் அவையின்றி இந்த உடல் இயங்காது என்பதையும் உணர்த்துகின்றன. ஒன்பதாவது உறுப்பாக நமது தலையின் மத்தியில் ஒரு உறுப்பு மறைந்துள்ளது. அந்த உறுப்பு மலரும்போது கோடி இதழ்கள் கொண்ட மலர் நம் தலையில் மலர்ந்ததை போன்றதாகும். அதை உணரும்போது எட்டு உறுப்புகளும் மிக சிறிய அணுவை போன்றும் மற்றும் எங்கும் நிறைந்திருக்கும் உணர்வும் உண்டாகும். இதையே எட்டமா சக்தி அஷ்டமா சக்தி என்பார்கள். இதுதான் இப்பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.